கண்ணகியை எப்படி பார்க்குறாங்கன்னா, அரசு அதிகாரத்தை கேள்வி கேட்ட ஒரு பெண்ணாகும். அது சேர சோழ பாண்டியர் மூன்று பிராந்தியத்தை பற்றி, மூன்று மூவேந்தர்கள் வாழ்நிலையில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையை பற்றி சொல்கிற ஒரு இலக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்து அந்த கண்ணோட்டத்தில் நிறுவனா தமிழ் வாழ்கன்னு மட்டும் சொல்லலை, தமிழ் மீது ஆதிக்கம் நடத்துகிற சமஸ்கிருதத்துக்கு எதிரான ஒரு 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 பண்பாட்டை உருவாக்குனாங்க.
பிறகு எப்படின்னாங்க
அதில் திமுகவோட சிறப்பு.
இருந்தார்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவர்கள் தமிழுக்கு விரோதமாக இல்லாட்டிலும் கூட தமிழ் விரோத நடவடிக்கைகள் நடக்கும்போது அவங்க மௌனமாக இருந்தாங்க.
திமுக வந்து தொடங்கப்பட்டு 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்தியாவில் 75 ஆண்டுகளுக்கு ஒரு அரசியல் கட்சி நீடிச்சிருக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு. திமுக வந்து தெற்குல வந்து ரொம்ப வலுவான ஒரு கட்சியா, மாநில கட்சியா இருந்துட்டே இருக்கு. இந்த 75 வருடமா இது நீடித்திருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டது வந்துன்னு பார்த்தீங்கன்னா, அது பெரியார்கிட்ட இருந்து வரும்போது திமுகவாக மாறும்போது பெரியார்கிட்ட இருந்த அரசியல் தீவிர தன்மை, சாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு போன்ற விஷயங்கள்லேருந்து அது வெளியேறி அதிலிருந்து குறைவானதாக மாறுது. ஆனால் நீங்கள் தேசிய அளவில் அல்லது தமிழ்நாட்டில் இருந்த மற்ற கட்சிகளோட தேசிய கட்சிகளோட ஒப்பிடும்போது அது எடுத்த கொள்கை பாத்திரம் இருக்குல்ல, அது ரொம்ப முற்போக்கானது அண்ணா கட்டமைச்சது. அப்போது ஒரு புரட்சிகரமான ஒரு சாதி ஒழிப்பு கட்சியிலிருந்து வெளியே வந்தவர்கள் அந்த கட்சியை ஒரு தேர்தல் கட்சியாக கட்டமைக்கும் போது வெறுமனே அதிகாரம் இருந்த தேர்தல் கட்சி போல அவங்க கட்டமைக்கலை. குறிப்பாக மற்ற தேர்தல் கட்சிகள், காங்கிரஸ் மற்ற தேர்தல் கட்சிகள் மட்டுமில்லை, கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ரொம்ப முற்போக்கு பாத்திரம் வகித்த தேர்தல் கட்சிகளையும் தாண்டி ஒரு முற்போக்கு அம்சமான விஷயங்களை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதில் குறிப்பாக அவங்க மொழி சார்ந்த விஷயங்களில் கட்டமைச்சது. அந்த கட்சி உருவாக்கப்பட்ட போதே மொழிக்கு ரொம்ப பிரதான முக்கியத்துவம் கொடுத்ததும், தமிழ் வந்து தமிழ் தனித்தமிழில் பேசுவது, தனித்தமிழ் சொற்களை சமூகத்தில் கொண்டு வர்றதுன்னு சொல்லி தன்னோட மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு கட்சியாக, முழுக்க முழுக்க மொழி சார்ந்த கட்சியாக தான் அண்ணா கட்டமைக்கிறார் பெரியார்கிட்ட இருந்து வந்ததுக்கு பிற்பாடு. அப்படி இந்த மொழி சார்ந்த கட்டமைப்பு வைக்கும் போது கூட அதில் வந்து உங்களுக்கு வந்து பழம்பெருமை பேசுகிற மதம் சார்ந்த சமயம் சார்ந்த பின்புலத்தை அதில் மைனஸ் பண்ணுறாரு. அப்போ வெறும் மொழி அப்படின்னா அதுக்கு முன்னால் இருந்த தமிழ் உணர்வாளர்கள் பார்த்தீங்கன்னா மொழிங்கிறது சமயம் சார்ந்த அறிஞர்களாக தான் இருந்தாங்க. தமிழ் உணர்வெல்லாம் இருக்கும், ஆனால் சைவ சமயம் இருந்தால் அது, வைணவமாக இருந்தால் அது ப்ரமோட் பண்ணுற சமயம் சார்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. அதில் ஒரு சிறப்பு அண்ணா செய்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமய சார்ந்த பின்புலத்தை தமிழ் மொழியிலிருந்து தவிர்க்கிறார் அண்ணா. பக்தி இலக்கியங்களை தவிர்த்து விட்டு ஒரு தனி அடையாளத்தை வந்து தமிழுக்கு அவர் கொடுக்குறாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக அவங்க கம்பராமாயணத்தை பற்றி பேசுனதில்லை. ஏன்னா அதுக்கு முன்னால் கம்பராமாயணத்துக்கு எதிராக தீவிரமாக பேசினவங்க. அப்போ வெளியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிலப்பதிகாரம் குறித்து சிலாகிச்சு பேசுகிறாங்க. அப்போ கண்ணகியை எப்படி பார்க்குறாங்கன்னா, அரசு அதிகாரத்தை கேள்வி கேட்ட ஒரு பெண்ணாகும். அது சேர சோழ பாண்டியர் மூன்று பிராந்தியத்தை பற்றி, மூன்று மூவேந்தர்கள் வாழ்நிலையில் இருக்கிற மக்களோட வாழ்க்கையை பற்றி சொல்கிற ஒரு இலக்கியமாக அவங்க பார்க்குறாங்க. பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்து அந்த கண்ணோட்டத்தில் நிறுவுறாங்க. அப்போது திருக்குறளை தூக்கி நிப்பாட்டினது, நாலடியாறு, இது மாதிரியான பெரிய புராணம், கலிங்க பெரிய புராணத்துக்கு பதிலாக இவங்க வந்து புறநானூறு, அகநானூறு, தேவாரம் திருவாசத்துக்கு பதிலாக இதெல்லாம் நிப்பாட்டினது கலிங்கத்து பரணின்னு சொல்லி தமிழை வந்து ஒரு போர்க்குணம் கொண்ட மொழியாக திமுக கட்டமைப்பும், திமுக அதை எடுத்து வெளியே சொல்றாங்கல்ல, இது இன்னொரு சிறப்பாக இருக்குது, எந்த கட்சிக்கும் இல்லாத சிறப்பு. அதுக்கு முன்னால் மொழி உணர்வு சார்ந்த எந்த இயக்கமே தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், யாருமே கிடையாதுங்கிறது மட்டும் இல்லை, அவர்கள் மொழியை ஒரு பொருட்டாகவும் மதிச்சதில்லை. காங்கிரஸ் கட்சி மொழிக்கு எதிரான ஒரு அமைப்பாகவும் இருந்தது. இப்போ அந்த சூழல்ல இது ரொம்ப முக்கியமானதாக இந்திய அளவில் யாரும் செய்யாத ஒரு முக்கியமான விஷயமா அது இருந்தது. இன்னைக்கு தேர்தல் அரசியலில் இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமைக்கு வந்திருக்கிறாருன்னா, இன்னைக்கு வரைக்கும் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஆதிக்க திணிப்புக்கு எதிரான குரல், அது இந்தியோ சமஸ்கிருதமோ வேறு எந்த மொழி இருந்தாலும் அதை எதிர்க்கிற குணாம்சம் என்கிறது பார்த்தீங்களா, இந்த கட்டமைப்பு திமுகவின் அடிப்படையான கட்டமைப்பு. அப்ப இதுக்குள்ளார தமிழராக இருக்கிற எல்லாரும் ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா மக்களும். அதுக்கு முன்னால சமயம் சார்ந்து மட்டுமே தமிழ் வெறும் பக்தி பஜனை பாடல்கள், கதாகாலட்சேபம், பட்டிமன்ற பேச்சா மட்டும் இருந்த தமிழ் அறிஞர்கள் மட்டுமே இருந்த விஷயத்தை எழுத படிக்க தெரியாத மக்கள் மத்தியில தமிழ் உணர்வை கட்டி பேசுறதும் தமிழ்ல இல்லாத சிறப்பே இல்லைன்னு பேசுறது திமுக தான் முதல்ல பேசுது. இப்போ திமுக கூட்டங்களில் கேட்டவங்க யாரும் தமிழ் உணர்வாளர்களோ தமிழ் அறிவாளிகள் கிடையாது, தமிழ் ஸ்காலர்ஸ் கிடையாது. சாதாரண இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் எழுத படிக்க தெரியாத கூட கூட்டத்தை கேட்டு அவங்க வந்து தமிழ்ல இல்லாததே இல்லை, திருக்குறள் என்ன இருக்கு தெரியுமா, கலிங்கத்து பரணில் என்ன இருக்கு தெரியுமா, புறநானூறுல என்ன, ஒரு திமுக காரரு திமுக கலைஞர் பேச்சு அண்ணா பேச்செல்லாம் கேட்டு வளர்ந்த ஒருத்தர் வந்து இன்னொரு கூட்டத்தில் அவர் பேசுறாருன்னு வச்சுங்களேன், அவர் எழுத படிக்க கூட தெரியுது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒருத்தர் பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு பேசுவார், கலிங்கத்து பரணியிலே பேசுவார், அன்னைக்கு இருந்து நமது போர்ப்படையில் இருந்த ஒரு தாய் புறநாற்று வீரம்லாம் பேசுவார். பேப்பர் வாங்கி பார்த்தா ஒன்றுமே இருக்காது, வெள்ளை பேப்பர், சும்மா ஒரு ஸ்டைலுக்கு வச்சு பேசுவார். இந்த பயிற்சி அந்த மாலை நேர பல்கலைக்கழகங்கள் திமுக பொதுக்கூட்டம்ங்கிறது இதெல்லாம் கருத்தரங்கத்தில் கல்லூரிகளில் செமினார்ல அவங்க பேசல, தெருவீதிகளில் பேசினாங்களா. இது வந்து ஒரு புரட்சிகரமான தேர்தல் அரசியலில் ஒரு புரட்சிகரமான தமிழ் உணர்வை கட்டமைச்சப்போ இயல்பா என்ன ஆயிடுச்சுன்னா, சமய சார்புல இருந்து எல்லா எளிய இந்துக்களாக இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட எளிய மக்கள் மொழி நம்மளுது, வள்ளுவர் நம்மளுது, தமிழண்ணா வீரங்கிற உணர்வுக்கு வராங்க. அதுவரை கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களும் நமக்கு இல்லை தமிழ், அது முருக பக்தர்களுக்கு சிவன்களுக்கு பெருமாளை கும்பிடுறவங்களுக்கு தாங்கிற கட்டமைப்பு வந்து உடச்சி தமிழ்னா நமக்கு அப்படிங்கிற கட்டமைப்போடு எல்லா சமயத்துக்கு வெளியே இருந்து அந்த மொழியை வந்து கட்டமைச்சதுல திமுகவோட சிறப்பு அது இன்னைக்கு வரைக்கும் வேறாக நிற்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் யார் கட்சி ஆரம்பிச்சாலும் நீங்கள் சொல்றீங்கல்ல, இந்த தமிழ் உணர்வு ஸ்கிப் பண்ணவே முடியாது. அதுக்கு முன்னால் தமிழ் உணர்வு பேசுகிற கட்சிகளே கிடையாது. மாறாக தமிழ் உணர்வுக்கு விரோதமாக இருந்தார்கள். கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவர்கள் தமிழுக்கு விரோதமாக இல்லாட்டிலும் கூட தமிழ் விரோத நடவடிக்கைகள் நடக்கும்போது அவங்க மௌனமாக இருந்தாங்க. 38 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் அவங்க பங்கெடுக்கல, 65 எதிர்ப்பு போராட்டத்தில் பெரிய பங்கெடுப்பில்ல. அப்போ இந்தி வந்தா என்ன போனா என்ன, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இந்தி திணிப்பு பண்றது மாதிரி ஒரு கட்சி பண்ணுதுன்னா அதை பொருட்படுத்தாததும் ஏறக்குறைய இந்தி திணிப்பை ஆதரிக்கிற ஒரு மனோபாவம் தான் சமூகத்தில் இருந்தபோது, அப்போ காங்கிரஸ் மாதிரி கட்சி மட்டும் இல்லை, ரொம்ப முற்போக்கா இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி கிட்ட கூட இந்த மொழி சார்ந்த உணர்வு, தேசிய இனங்கள் குறித்தான இந்த கண்ணோட்டம் குறைவா இருந்த போது அதை கட்டமைக்கிறார். அதற்கு மேல் மாநில அதிகாரத்தை கட்டமைக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமா இருந்தது. அப்போ பெரியார்கிட்ட இருந்து வெளியே வந்து அதிகாரத்துக்கு போகும்போது மாநில உரிமை, திராவிட நாடு கோரிக்கை, அதில் வந்து மக்களோட கல்வி, வேலைவாய்ப்பு, சிறுபான்மை மக்கள் நலன், பெண்கள் நலன்னு சொல்லி ஒரு பேக்கேஜாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு முற்போக்கான பேக்கேஜ் திமுகவுக்கு மட்டும் அது இருந்தது. அது வந்து சமூகத்தில் பெரிய எழுச்சியை உண்டு பண்ணுது. மொழி அப்போ வந்து இந்தி திணிப்பு நடந்ததுனால 65 இவங்களோட தமிழ் உணர்வும் அந்த தமிழ் உணர்வு வந்து வெறுமனே தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அது உள்ளார வந்து நம்ம தமிழில் இல்லாததே இல்லைன்னு சொன்னவங்க தான் நிறைய இருந்தாங்க. இவங்க வந்த பிறகு எப்படின்னா தமிழ் வாழ்கன்னு மட்டும் சொல்லலை, தமிழ் மீது ஆதிக்கம் நடத்துகிற சமஸ்கிருதத்துக்கு எதிரான ஒரு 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 பண்பாட்டை உருவாக்குனாங்க. ஆல்டர்னேட்டிவா தமிழர்கள் மத்தியில் தமிழ் பேரே கிடையாது. நீங்கள் மூவேந்தர் காலத்தில் ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து திமுக வருகிற வரையும் பார்த்தீங்கன்னா தமிழ் பேரே தமிழர்கள் கிடையாது, எல்லாமே சமஸ்கிருத பேர். நீங்கள் அதில் தமிழ் பேரே கிடையாது. நீங்கள் அப்படியே கிராமப்புறத்தில் பார்த்தா தமிழ் பேர் இருக்கும். அப்படியே அந்த தமிழ் பேர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாதி ரீதியான மண்ணாங்கட்டி இந்த மாதிரி பேர்கள் தான், இழிவான குறியீடுகள் தான் இருக்கும். ஒரு மரியாதைக்குரிய ஒரு பேர்கள் இல்லை. அப்போ மீதி எல்லாம் சமஸ்கிருத பேரை தான் இருந்தது. போது திமுக பண்பாட்டில் மாபெரும் புரட்சி செய்தது. வெளியில வந்து வெகுஜன மக்கள் மத்தியில் தமிழ் பேரே இல்லாத தமிழர்கள் மத்தியில் தனித்தமிழ் பேரை வைக்குது. அதுவும் சிறப்பாக அவங்க கட்டமைச்ச மாதிரி சமய சார்பற்ற பேரை வைக்குது. இப்போ என் பேர் மதிமாறன் அப்படின்னா திமுகவின் இன்ஃபுளுன்ஸ். என் தம்பி பேர் இளங்கோ, இப்போ என் பையன் பேர் கவின்னு வச்சிருக்கிறேன். இப்போ உங்க பேர் அருள்வெளியில அருள் செழியன் வருதுன்னா இது திமுகவோட பாதிப்பு. வச்சவங்க யாரும் பெருசா தமிழ் அறிஞர்கள் கிடையாது. இன்னும் சரியா சொல்லணும்னா தமிழ் அறிஞர்களாக இருந்த சைவ வைணவ சமூகத்தை சேர்ந்தவங்க தன் குழந்தைகளுக்கு சமஸ்கிருத பேர் தான் வச்சாங்க. ஏன்னா அது தன் கடவுள் சார்ந்த பேருன்னு வச்சாங்க. பெரிய தமிழ் அறிவு இல்லாத சாமானியர்கள், ஒரு மீனவராக இருக்கிறவர், ஒரு ஒரு வண்டி இருக்கிறவர், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனித்தமிழ் பேர்கள். சென்னையில் எனக்கு தெரிஞ்ச கடற்கரை பகுதியில் ஏராளமான மதிவாணன், இந்த மாதிரி மதியழகன், இந்த மாதிரி பேரில் இளவரசன், இது மாதிரி பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸில் ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் மத்தியில், மீனவர் மத்தியில் தனித்தமிழ் பெயர்கள் கடந்த 40 ஆண்டுகள் அதிகம் வைக்கப்பட்டது காரணம் திமுகவோட அந்த எழுச்சி ரொம்ப முக்கிய காரணம். இது வந்து திமுகவோட பலமாக இருக்குது. இதை யாராலும் வீழ்த்த முடியாது.